amavasai அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த அமானுஷ்யம் சார்ந்த நிறைய விஷயங்கள், லைக் மயான பூஜையா இருக்கட்டும், இல்ல ஒரு சில பேருக்கு பில்லி சூனிய தாக்குதல் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த கழிப்பு எடுக்கிறதா இருக்கட்டும், ஏன் அந்த பர்டிகுலர் டேல எடுக்கிறாங்க? ஏன் மத்த நாள்ல பண்ணா அந்த கழிப்பு போகாதா?
அப்படி கிடையாது. amavasai வந்து முழு இருள், பூமி வந்து முழு இருள்ல சூழ்ந்திருக்கக்கூடிய நாள். இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுலயும் இந்த aadi amavasai, புரட்டாசி amavasai, thai amavasai, இந்த ஆடி மாசத்துலேருந்தே நீங்க எடுத்துக்கலாம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு அமாவாசைகளுமே ரொம்ப விசேஷம் வாய்ந்தது. அதாவது ஒருத்தருக்கு வந்து பில்லி சூனியத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா சந்திரன் தான் மனோகாரகன். மனசு அதை பார்த்து பயந்துருச்சு, கஷ்டத்தை உணர்ந்துருச்சு. அந்த சந்திரன் இல்லாதனால தான் அது உடம்புலேருந்து எடுக்க முடியும். ஸோ அது ஒரு விஷயங்கள். ப்ளஸ் அந்த amavasai இரவு அப்படின்றதுக்கே மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான டே. நீங்கள் வந்து amavasai அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு டென்ஷனாக இருக்கக்கூடிய பர்சன் அந்த நாளில் வந்து மைண்ட் வேவரேஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அமாவாசையோட வைப்ரேஷன் இதுதான். ஸோ வந்து நிறைய இடத்துல பாசிட்டிவாகவும் இந்த amavasai எடுத்து வழிபாடு செய்ய முடியும். நிறைய இடத்துல நெகட்டிவ்க்கும் இந்த அமாவாசையை தான் எடுத்து பண்ணுவாங்க.